السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والقرآن المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وقل ربي زدني علما. صدق الله العظيم. அல்லாஹு தாலாவின் பேரருள் அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக, அதிலும் குறிப்பாக தனது ஹபீப் நாயகம் ஹஸரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரது உம்மத்திலே அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிந்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹின் நல்லடியார்களே, ஒரு இரண்டு மூன்று நாள்களுக்கு முன்னால், சில தினங்களுக்கு முன்னால் புகாரி ஷரீஃபுடைய பாடத்திலே ஒரு ஒரு ஹதீஸ் வந்தது. அதாவது ஹஸரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தடவை அவங்களுடைய கூட்டத்தினர்களுக்கு முன்னால் பயான் செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது அப்போ அந்த கூட்டத்தில் இருந்த ஒருத்தர் கேட்டார், நீங்கள் நபி, மூசா அலைஹிஸ்ஸலாம் யார்? அல்லாஹ்வோட நபி, முர்சலான நபி, உலுல் அஸ்மான நபி. உலுல் அஸ்முனா என்ன தெரிஞ்சுக்கோங்க. அல்லாஹ் தாலா மொத்த நபிமார்கள் உலகத்தில் படைச்சது ஏறத்தாழ லட்சக்கணக்கான நபிமார்கள் அல்லாஹ் படைத்தான். ஒரு ரிவாயத்தின்படி ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரங்கிறாங்க, ஒரு ரிவாயத்தில் ஒரு லட்ச ஒரு லட்சத்தி எண்பதாயிரம்னு சொல்கிறாங்க. ஆக கூடுதல் குறைவு ஒரு லட்சத்துக்கு மேலே நபிமார்கள் இருக்கிறாங்க. அவ்வளவுதான் பேச்சு முடிஞ்சு. இப்போ அவ்வளவு நபிமார்களில் ரொம்ப ரசூல்மார்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர்கள் முந்நூற்றி பதிமூணு பேர். அந்த முந்நூற்றி பதிமூணு பேரில் உலுல் அஸ்மு உறுதிமிக்கவர்கள் அப்படின்னு சொல்கிறவங்க அஞ்சு பேர். அந்த ஐந்தில் ஒருவர் தான் ஹஸரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். ரொம்ப அல்லாஹ்விடத்தில் அந்தஸ்தை பெற்ற, அல்லாஹ் நேரடியாக பேசுகிற வாய்ப்பை பெற்ற கலீமுல்லா என்று பெயர் பெற்றவர்கள் ஹஸரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அல்லாஹ் அவங்களுக்கு ஒரு வேதத்தையும் கொடுத்தான், தௌராத் வேதத்தையும் அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்தான். இப்போ அந்த நபி ஒரு நாள் பயான் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு மனுஷர் கேட்குறாரு, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களே, உங்களை விட கல்வியில் மிக உயர்ந்தவர் யாராவது இருக்கிறார்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் யோசிச்சு பார்த்தாங்க, மொத்த உலகத்தில் முஸ்லீம்கள், அந்த முஸ்லீம்களில் தான் ஒருத்தன் தான் நபி. அப்போ நபியை விட உயர்ந்த அந்தஸ்தில் யாராவது இருக்க முடியுமா கல்வியில்? ஏன்னா நபிக்கு அல்லாஹ் தாலா அவ்வளோ இல்மை கொடுக்குறான். அப்போ உடனே யோசிச்சுட்டு சொன்னாங்க, இல்லை வேற யாரும் இல்லைன்னு சொன்னாங்க. இந்த பதில் அல்லாஹ்வுக்கு பிடிக்க இல்லை. இந்த பதில் அல்லாஹ்வுக்கு பிடிக்கல. காரணம் என்ன என்று சொன்னால், ஒருத்தருக்கு எவ்வளவுதான் பெரிய அந்தஸ்தை அல்லாஹ் கொடுத்துருந்தாலும் அவர் எடுத்த எடுப்பில் ஆ என்னை தவிர வேறு யாரும் இல்லை, நான் ஒருத்தந்தான் என்று சொல்லிவிடக்கூடாது. பொதுவாக அல்லாஹ்வுடைய சுன்னத்து ஒன்று இருக்குது. அல்லாஹ்வுடைய செயல்பாட்டில் நம்மை போன்றவர்கள், இவன் நம்மை போன்றவர்கள் ஏதாவது தப்பு செஞ்சால் அல்லாஹ் விட்டுருவான், அதை பெருசாக எடுத்துக்க மாட்டான் அல்லாஹ் தாலா. ஏன்? அதுக்கான தண்டனை உண்டு, ஆனால் அந்த தண்டனை இப்போ தரமாட்டான் அல்லாஹ், கியாமத்தில் தான் தருவான். ஆனால் அல்லாஹ்வை நெருங்கியவர்கள், நல்லடியார்கள், இவர்கள் செய்யக்கூடிய ஏதாவது சின்ன தப்பாக இருந்தாலும் அந்த தப்பை அல்லாஹ் தாலா உடனடியாக, பாவம் பாவம் இல்லை, தவறுதல், சருகுதல், அதை கூட அல்லாஹ் தாலா உடனடியாக அல்லாஹ் உலகத்திலே கண்டிச்சிருவான். ஆ என்ன இப்படி செய்கிறீங்க, செய்யாதீங்க, நல்லா இல்லையே அப்படின்னு அல்லாஹ் தாலா கோச்சுக்குவான். இது அரபியில் சொல்லுவாங்க, ஹசனாத்துல் அபராரி சையாத்துல் முகர்ரபின்னு சொல்லுவாங்க. புரிஞ்சுங்களா? அதாவது நல்லோர்கள் செய்யக்கூடிய நற்காரியம், நல்லோர்கள் செய்யக்கூடிய நல்ல காரியம் கூட முகர்ரபீன்களுக்கு கெட்ட காரியம்னு சொல்லுவாங்க. முகர்ரபீன்களுக்கு கெட்ட காரியம் அப்படின்னா என்ன? உங்களுக்கு உதாரணம் சொன்னால் விளங்கும். அதாவது சாதாரண மனிதன் ஒரு விஷயத்தை நல்ல காரியம் எதை செய்கிறானோ அந்த விஷயத்தை யார் நண்பர்களாக இருக்கிறார்களோ, தோஸ்தாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அது கெட்ட காரியம். அப்படின்னா என்ன? உங்களுக்கு உதாரணம் சொன்னால் விளங்கும். என்னுடைய நண்பர்கள் ரெண்டு பேர் இருந்தாங்க. இப்போ ரெண்டு நண்பர்களில் ஒரு நண்பர் இன்னொரு நண்பரோட கோச்சுக்கிட்டார். கோச்சுக்கிட்டு பேசலை ஒரு நாளாக. இப்போ இன்னொரு நண்பர் வருத்தப்படுறார், ஏப்பா என்கிட்ட பேச மாட்டேங்கிற, நான் எவ்வளோ ரெண்டு பேரும் ஜிகரி தோஸ்தாக இருக்கிறோம், ஏனப்பா இந்த மாதிரி பேச மாட்டேங்கிறேன்னு கேட்குறாரு. அப்போ அவர் சொன்னார், நான் கேட்டேன் போய், ஏப்பா அவர்கிட்ட பேச மாட்டேங்கிற, முஃமினோட முஃமின் பேசாமல் இருக்கிறது தப்பு இல்லையா அப்படின்னு நான் கேட்கும் போது அவர் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், எவ்வளவு என்னோட நண்பராக இருக்கிறாரு, ஆனால் நேற்று என் பேனாவை எடுத்து யூஸ் பண்ணுறாரு, அதுக்கு என்கிட்ட கேட்குறாருங்க, உன் பேனா எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு என்கிட்ட கேட்குறாருங்க, அது எப்படி கேட்கலாம் அவரு, அதனால தாங்க நான் கோச்சுக்கிட்டேன் அப்படிங்கிறாரு. ஏங்க நல்லா யோசிச்சு பாருங்கள், அடுத்த ஒரு பொருளை எடுத்து யூஸ் பண்ணும்போது ஏங்க எடுத்துக்கிட்டுமா, பேனாவை எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு கேட்குறது தப்பா? தப்பில்லை, நல்ல காரியம். சொல்லப்போனால் கேட்டு எடுத்தால் ரொம்ப நல்லது செய்கிறாப்பா, பரவாயில்லையே, தான் தோடித்தனமாக இல்லையே, நீயே நல்லா செய்கிறியேன்னு ஹசனாத்துல் அபரார் அது. ஆனால் நெருங்கியவருக்கு அது கெட்டது. அப்போ என்ன தனியாக பிரித்து பார்க்குறியா நீ என்ன? அது எப்படி என்ன உன்னை விட்டு என்ன தனியாக பிரித்து பார்த்த? நான் என் நீ உன் பொருள் என்ன, என் பொருள் என்னப்பா, அது என்னப்பா டிஃப்ரென்ஸு, நீ எப்படி என்ன தனியாக எடுத்த? கோச்சுக்கிட்டார் அந்த பையன். இதுதான் அந்த ஹதீஸுக்கு வர, இதான் அந்த கருத்துக்கு வரக்கும், ஹசனாத்துல் அப்ராரி செய்யாத்துல் முகர்ரபீன். அப்போ நெருங்கி உள்ளவங்க கோச்சுக்குவாங்க, என்கிட்ட எப்படி கேட்ட நீ அப்படின்னு கோச்சுக்குவாங்க. அந்த மாதிரி அல்லாஹ் தாலா நபிமார்கள் ஏதாவது தவறு செய்தால், தப்பு செய்தால், அவங்கள்ட்ட ஏதாவது பாவம் அல்ல, பொய் போன்ற மற்ற போன்ற பாவங்கள் நபிமார்கிட்ட வரவே வராது. யாராவது ஒருவன் நபிமார்கள் பாவம் செய்தான் என்று சொன்னால் அவன் ஈமான் போச்சுன்னு அர்த்தம். நபிமார்கள்ட்ட பாவம் இல்லை, மாசூமியீன்கள் அவர்கள், அல்லாவால் பாதுகாக்கப்பட்டவர்கள். தவறுதல் நிகழும், ஏதாவது ஒரு சின்ன விஷயம், அது நம்ம பார்க்க நல்லதாக தான் இருக்கும். யோசிச்சு பார்க்குறாங்க, தன்னை தவிர வேறு யாருமே இல்லை சொல்லலாம். இப்போ இந்த சேலத்தில் ஒரு டாக்டர் இருக்கார், ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டு. மொத்த சேலத்தில் ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டு வேறு யாரும் இது வரைக்கும் போர்டே போட இல்லை. இப்போ அவர்கிட்ட போய் நாம் கேட்குறோம், எங்கள் ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டில் உங்களை விட சிறந்தவங்க சேலத்தில் இருக்காங்களா? கேட்டால் என்ன சொல்லுவார்? நான் தான்ப்பா இருக்கிறேன், வேறு யாரும் இல்லைப்பா சொல்லுவாரா இல்லையா? இதானே உண்மை. இன்றைக்கி பல பேர் இருக்கிறவே ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டுருக்கான், நான் தான் ஸ்பெஷலிஸ்ட்டு, என்னை தவிர வேறு யாரும் இல்லை, நான் தான் ஸ்பெஷலிஸ்ட்டு, என்னை தவிர வேறு யாரும், அது வேறு விஷயம். ஆனால் இருக்கிறது சொல்கிறது தப்பு இல்லைல்ல. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த கருத்தில் சொன்னாங்க. சொன்ன உடனே அல்லாஹ் தஆலா பிடிச்சிட்டான். என்ன மூசா, உங்களோட சிறந்தவர் இல்லையா? யார் சொன்னா இல்லைண்டு இருக்கிறாங்க. என்னுடைய நேசர் ஒருவர் இன்ன கடல் பாதையில் நீங்கள் போனீங்கன்னா, கடல் பாதை இருக்கிற இடத்துல ஒரு இடத்துல இருக்கிறார், அவர் என்னுடைய நேசர்னு சொன்னாங்க. அவர் உங்களோட இல்மு அதிகம்ண்டாங்க அல்லாஹ் சொன்னான். இப்போ பாருங்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்லியிருக்கணும்? அந்த ஏரியாவில் அவரு இந்த ஏரியாவில் நாம்பான்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அப்படி சொல்ல இல்லை மூசா அலைஹிஸ்ஸலாம். உடனே அல்லாட்ட அடுத்த வார்த்தை கேட்டாங்க, யா அல்லாஹ், என்னை விட ரொம்ப திறமையான இல்முல கல்வியில் ரொம்ப அதிகமான ஒரு மனிதர் இருக்கிறாருன்னு நீங்கள் சொன்னீங்க அல்லா, அவர் எங்கே இருக்காருன்னு சொல்ல அல்லா, எங்கே இருக்கிறான்னு சொல்லுறப்ப நான் போய் பார்க்குறேன்ட்டாங்க.
உடனே அல்லாஹ் தாலா உத்தரவு போட்டான். என்ன சொன்னான்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களே, ஒரு செத்த மீன், கருவாடாய் கருவாடாய் மீன் இருக்கு இல்லையா, அந்த மீனை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அப்படியே கடல் ஓரமாக போயிட்டே இருங்க. எந்த இடத்துல ஒரு அதிசயம் நடக்குதோ அந்த இடத்துல அங்கே நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னாங்க. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் கிளம்பிட்டாங்க. இப்போ நான் இங்கே எதுக்கு சொல்ல வர்றேன், இந்த சம்பவத்தை நீளமான சம்பவம். அதுக்கப்புறம் போனாங்க, இல்மை கற்றுக்கிட்டாங்க. ஹஸரத் ஹிதுர் அலைஹிஸ்ஸலாத்தை அங்கே பார்த்தாங்க. ஹிதுர் அலைஹிஸ்ஸலாத்தை அங்கே பார்த்தாங்க. இப்போ நமக்கு அது பார்த்து அது என்ன நடந்துச்சு பின்னாடி சொல்லுவோம். இங்கே விளங்க வேண்டியதுன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் எவ்வளோ பெரிய கல்வியில் மகான், அவங்க ஒரு நபி, அல்லாஹ்வோடு பேசியவர்கள், தௌராத்தை பெற்ற நபி. அந்த நபி தனக்கு தெரியாத கல்வி இன்னொரு இடத்துல இருக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே அந்த கல்வி எங்க ரப்பே இருக்கிறது எனக்கு சொல்லு அல்லாண்டாங்க பாருங்க. அதான் இங்கே மேட்ரு. இப்போ நாம் இன்னைக்கு என்ன கல்வி கற்பதில் ஆர்வம் கொள்கிறோம் யோசிச்சு பாருங்களேன். நாம் படித்த வரைக்கும் என்ன படித்தோம் அப்படிங்கிற வரைக்கும் போயிடுறோம். நமக்கு இருக்கிற கல்வி நமக்கு இருக்குன்னு யோசிக்கிறோம். ஆனால் கல்விக்கு முடிவில்லை, கல்விக்கு முடிவில்லை. இப்போ என்ன கல்வி நாம் கற்றுக்கிட்டோம், இன்னும் எவ்வளோ கற்க வேண்டியது இருக்குது. குறிப்பாக மார்க்க கல்வி நாம் எவ்வளோ கற்றுருக்குறோம், அல்லாஹ் ரசூலுடைய விஷயங்கள் நாம் எவ்வளோ கற்றுருக்குறோம், நம்ம பிள்ளைங்களுக்கு எவ்வளோ கற்றுக் கொடுத்துருக்குறோம், அதில் என்ன ஆர்வம் நமக்கு இருக்குது யோசிச்சு பாருங்களேன். நமக்கு அந்த ஆர்வம் இருக்கா? ஒரு ஒரு நாளைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எந்திரிச்சு ஒரு ஹதீஸை கூட நம்ம படிக்கலை, ஒரு குர்ஆன் ஆயத்தை கூட நம்ம தெரிஞ்சுக்கலன்னு சொன்னால், நாமெல்லாம் முஃமின்னு சொல்கிறோம், அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டோம், நாங்கள்லாம் இஸ்லாத்தின் வழிபடி வாழுகிறோம். இஸ்லாத்தின் வழி என்ன யோசிக்கணும் இல்லைங்களா? அப்போ அதன் வழிமுறையின்படி நம்ம என்ன நடக்கிறோம், அதை பற்றி என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்? அன்பானவர்களே, இன்றைக்கி செல்ஃபோன் யூஸ் பண்ணுறது எப்படின்னு கேட்டால் சின்ன பிள்ளை வரைக்கும் சொல்லுது, அதன் யூசேஜ் என்ன எல்லாம் தெரியுது. ஆனால் தொழுகையில் ஏதாவது தவறு செஞ்சுட்டா என்ன செய்யணும், சஜிதா சவுடி சட்டம் என்ன தெரியுதா பார்த்தீங்களா? அப்போது நாம் மற்ற கல்விகளில் காட்டக்கூடிய ஆர்வத்தை மார்க்க கல்வியில் நாம் காட்டுவதில்லை. ஆனால் நபிமார்கள் பாருங்கள் எப்படி காட்டினாங்க பாருங்கள். ஒரே வாசகம் சொல்லிட்டு போயிருக்கலாம். அந்த ஏரியாவில் அவங்க சிறந்தவங்களா இருக்கு, இந்த ஏரியா நான் சிறந்தவன் இல்லை, எனக்கு நீ நிறையா கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிடலாம். சொல்லலை மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அந்த இல்மை கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. இதுதான் சஹாபாக்கள், இதுதான் நபிமார்கள், இதுதான் இல்முடைய ஆர்வம். ஒரு மனுஷனுக்கு கட்டாயம் தேவை. அல்லாஹ் குர்ஆனில் நல்லா கவனிங்க, அல்லாஹ் குர்ஆனில் எதையுமே அதிகப்படுத்தி தாழ்லான்னு ஒரு விஷயத்தை தவிர வேறு எதையுமே கேட்க சொல்ல. ஒரு விஷயத்தை மட்டும் அல்லாஹ் நபிக்கு சொல்கிறான், நபி நீங்கள் அதிகப்படுத்தி கேளுங்க. குர் ரப்பி ஜித்னி இல்மா, யா அல்லாஹ் எனக்கு நீ இல்மை அதிகப்படுத்தி தருவாயாக.
காசு அதிகப்படுத்தித்தா? இல்லை. வயதை அதிகப்படுத்தித்தா? குர்ஆன்ல இல்லை, அல்லாஹ் ஹதீஸில் இருக்குது. வேறு ஹதீஸுகளை இதை அதிகப்படுத்தி கூட அல்ல, அதை அதிகப்படுத்தி கூட அல்ல இருக்குது. குர்ஆன்ல ஒரே ஒரு உத்தரவு, அதிகப்படுத்தி கூட அல்ல, ரப்பி ஜித்னி இல்மா, கல்வியில் எனக்கு அதிகத்தை தா அல்லா, தெளிவான இல்மு கூட அல்லா. பார்த்தீங்களா, சஹாபாக்கள் எவ்வளோ ஆர்வப்பட்டாங்க. ஒரு ஹதீஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்துல்லா பின் அப்பாஸ் அலி அல்லாஹ் தாலானு யார் அவங்க? ரசூல்லாவுடைய செச்சா மகன். ரசூல்லாவுடைய செச்சா அப்பாஸ் அலி அல்லாஹ் தாலானு அவங்களோட மகன் பெரியத்தா, ரசூல்லாவுடைய பெரியத்தா அப்பாஸ் அலி அல்லா. அந்த அப்பாஸ் அலி அல்லாவுடைய மகன் வந்து யார்? அப்துல்லா பின் அப்பாஸ் அலி அல்லாஹ் தாலானு. அவங்க ஒரு சஹாபி இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போகிறாங்க. இன்னொரு சஹாபி வீட்டுக்கு. அந்த சஹாபி வீடு தூரமாக இருக்குது, கொஞ்சம் நஞ்ச தூரம் இல்லைங்க, ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி, பசராவை தாண்டி இருக்குது. மக்கா டு மதீனாவே இப்போ நானூற்றி முப்ப நானூற்றி முப்பது கிலோமீட்ரு மக்கா டு மதீனாவே. அதை தாண்டி ஒரு வீடு இருக்குது. மதீனாவிலேருந்து கிளம்பி போகிறாங்க ஷாமுக்கு. அந்த சஹாபிகிட்ட போனாங்க. அந்த சஹாபி வீட்டுக்கு வாசலில் கதவு தட்டினாங்க. உடனே அந்த சஹாபி கதவு திறக்காமல் மண்ணு கேட்டார், யாருன்னு கேட்டார். கேட்ட உடனே இவங்க சொன்னாங்க அப்துல்லாண்டாங்க. மண் அப்துல்லாண்டார். உடனே அவங்க சொன்னாங்க அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா, அப்து அப்பாஸ் ரலியல்லாஹுடைய மகன். அப்பாஸ் ரலியல்லாஹு மகனா அஹுவ அம்ம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானாருடைய செச்சாவா இருந்தாங்களே பெரியதான், அந்த அப்பாஸான்னு கேட்டாங்க. கதவை திறக்காமையே ஆமான்னு சொன்னாங்க. சொன்ன உடனே ரசூல்லாவுடைய செச்சா மகனா என் வீட்டுக்கு வந்திருக்கீங்கன்னு கதவை திறந்துக்கிட்டு வேகமாக ஓடியாந்தா குதிரையில் உட்காந்துருக்காங்க. இவங்க குதிரையில் உட்காந்துருந்தவங்கள இறங்கி வீட்டுக்குள்ளே வாங்க, எதுக்காக வந்தீங்க? இந்த மாதிரி உங்கள்கிட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸ் இருப்பதாக நான் கேள்விப்பட்டேன். இந்த ஹதீஸை நீங்கள் சொல்கிறதா கேள்விப்பட்டேன், உங்கள் வாயால் அந்த ஹதீஸை கேட்கறதுக்காக வந்தேன், சொல்லுங்கன்னு சொன்னாங்க. இப்போ அவங்க சொன்னாங்க, வாங்க தயவு செய்து வாங்களேன், வீட்டுக்குள்ளே வாங்களேன், கொஞ்சம் சாயா குடிச்சிட்டு போங்களேன், ஒரு சாப்பாடு ஆக்கி போகிறேன் சாப்பிடுங்களேன், ரசூல்லாவுடைய செச்சா மானாச்சேன்னு முதல்ல நீங்கள் ஹதீஸை சொல்லுங்கன்னாங்க. உடனே அந்த சஹாபி அந்த ஹதீஸை சொன்னாங்க. சொல்லிட்டு வாங்கன்னு கூப்பிட்ட போது அவங்க சொன்னாங்க, இல்லை, நான் அங்கேருந்து கிளம்பி வந்ததின் நோக்கம் இந்த ஒரு ஹதீஸை உங்கள் திருவாயால் கேட்டு பெருமானார் எனக்கு சொன்ன செய்தி என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் வந்தேன். நான் இங்கே வந்து டீ குடித்தேன்னா அல்லது சாப்பிட்டேன்னா நான் வந்த நோக்கம் மாறி போயிடும். டீ குடிக்கிறதுக்காக வந்தேங்குவாங்க, பிற்காலத்தில் சாப்பிட்டதுக்காக வந்தேன்னு சொல்லுவாங்க. இல்லை என்று குதிரையிலேயே அப்படியே திரும்பி போயிட்டாங்கன்னு வரலாறு. யோசிச்சு பாருங்களேம்மா, எவ்வளவு அல்லாஹ் ஜல்லுஷானு தாலாவுடைய இந்த இல்மை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த ஹதீஸுகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை ஆர்வம் இருந்திருந்தா ஐநூறு கிலோமீட்டர் அளவுக்கு பயணம் செஞ்சு போயிருக்கிறாங்க. ஒரு சாபி ரெண்டு சாபி அல்ல. ஹஸரத் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வாழ்க்கை வரலாறு சொல்கிறாங்க, அவங்க மொத்த சொத்தை இல்மை கற்றுக்கிறதுலேயே காலி பண்ணிட்டாங்க. மொத்த சொத்தை காலி பண்ணிட்டாங்க. அவங்களும் அப்படி தான் கிலோமீட்டர் கணக்காக நடப்பாங்க. ஆயிரம் கிலோமீட்டர் போயிருக்காங்க ஒரே ஒரு ஹதீஸை தேடுறதுக்காக. ஆயிரம் கிலோமீட்டர் நடந்தே போயிருக்கிறாங்க. இன்றைக்கி நாம் என்ன பாடுபட்டோம்? நமக்கு ஏன் இன்றைக்கி இல்முல குறை? அல்லாஹ் ரசூலை விளங்குறதுல ஏன் குறை? நமக்கு ஏன் இன்றைக்கி வரலாறுகள் தெரியல? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வரலாறு நமக்கு தெரியல. அகபா உடன்படிக்கைனா என்ன? பெருமானாருடைய வாழ்க்கையில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட ஹுதைபியா உடன்படிக்கை என்றால் என்ன? அதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் செஞ்சாங்க? பனு குரைலாவுடைய போர் என்றால் என்ன? பெருமானார் ஏன் அந்த போரை செஞ்சாங்க? ஹைபர் வெற்றி என்றால் என்ன? அகல் போர் என்றால் என்ன? பாருங்கள், நம்ம பிள்ளைங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. காரணம் என்ன? ஏன் இந்த இல்முல கம்மி? ஒரு தொழுகையினுடைய வெளிஃபரது என்ன, உள்ஃபரது என்ன? அந்த காலத்துலலாம் சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் மனப்பாடம் பண்ணி வச்சுருந்தாங்க. தொழுகையின் வெளிஃபரது என்ன, தொழுகையின் உள்ஃபரது என்ன? நான் இது என்னைக்காவது நமக்கு தெரியுதா பார்த்தீங்களா? அன்பானவர்களே, நாம் இது விஷயத்தில் சஹாபாக்கள் எப்படியெல்லாம் கல்வியை கற்றுக்கொள்வதற்கு ஆசைப்பட்டாங்க. ஹஸரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு எழுதுகிறாங்க. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்து வியாபாரம் செஞ்சாங்க. அவங்க ஒருத்தர் தான் சம்பாதிக்கிறாங்க. இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இருந்தா இல்மை கற்றுக்கிறதுக்காக நம்ம க சாப்பாடாக்கி போட முடியாமல் போயிருமே பிள்ளைங்களுக்கு, பொண்டாட்டிக்கு பிள்ளைக்கு சாப்பாடாக்கி போடுறதும் கடமையாச்சே, என்ன பண்ணுறதுன்னு தெரில. உடனே ஹஸரத் உமர் ரலியல்லாஹு என்ன பண்ணாங்க, தான் பக்கத்து வீட்டு சஹாபி ஒரு சஹாபி இருந்தாங்க, அன்சாரி சஹாபி. அந்த சஹாபிகிட்ட போய் நாம் ரெண்டு பேரும் ஒப்பந்தம் செஞ்சுக்கலாமான்னு கேட்டாங்க. என்ன ஒப்பந்தம்? அதாவது மாதத்துக்கு பதினஞ்சு நாள், அதாவது முப்பது நாள். இந்த முப்பது நாள் பதினஞ்சு நாள் நான் வியாபாரம் செய்ய வேண்டியது என் குடும்பத்துக்காக, பதினஞ்சு நாள் நீங்கள் வியாபாரம் செய்ய வேண்டியது உங்கள் குடும்பத்துக்காக. மிச்சம் பதினஞ்சு நாள் எப்படின்னா, ஒரு நாள் நீங்கள் வியாபாரத்துக்கு போயிருங்க, சாமான்லாம் எடுத்துக்கிட்டு. நான் என்ன செய்கிறேன், ரசூல்லாட்ட போயிடுறேன். காலையிலேருந்து இஷா வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்துட்டு இஷாவுக்கு நான் வர்றேன், நீங்களும் வீட்டுக்கு வந்துடுங்க. அன்னைக்கு ஃபுல்லாக என்ன நடந்துச்சு, ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்னலாம் சொன்னாங்க எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அடுத்த நாள் நான் போகிறேன், நீங்கள் போங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட, நான் வியாபாரத்துக்கு போகிறேன். நான் வியாபாரத்துக்கு போயிட்டு நைட்டு வந்த உடனே அன்னைக்கு காலையிலேருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க அதை ஃபுல்லாக அப்படியே உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன், என்ன ஓகேவான்னு கேட்டாங்க. உடனே அந்த சஹாபி ஓகேன்னு சொல்லிட்டாங்க.
தொடர்ந்து இப்படி தான் ஒரு நாள் வர்றது, ஒரு நாள் வியாபாரத்துக்கு போகிறது, ஒரு நாள் வர்றது, ஒரு நாள் வியாபாரத்துக்கு போகிறது, இப்படியாக இல்மை கற்றுக்கொண்டார்கள் நாம் பார்க்கிறோம். இப்போ அன்பர்களே, தா அன்பர்களே, பெரியோர்களே, நாம் இங்கே கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்கணும், எந்த அளவுக்கு அவங்க கல்வியை கற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நமக்கு அல்லாஹ் தாலா எவ்வளோ அழகான வாய்ப்புகளை நசீபாக்கியிருக்கான். செல்ஃபோன் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது, அதில் நிறைய பயான்கள் இருக்குது. இந்த மாதிரி வாரம் ஒரு நாள் பயான்கள் நடக்கிறது. இதெல்லாம் நம்ம கலந்து கொள்கிறோமா? நம்முடைய மனைவி கணவன்மார்கள் ஜும்மாவுக்கு வர்றாங்க, இத்தனை பேர் லேட்டு, பன்னெண்டே முக்கால், பன்னெண்டு பன்னெண்டு ஐம்பதுக்கு பயான் ஸ்டார்ட்னா ஒரு மணி, ஒன்னே கால், ஒன்றரை. நம்ம என்ன செய்யணும்? ஏன் நீங்கள் லேட்டாக போகிறீங்க? இன்றைக்கி போயிட்டு சீக்கிரமாக வந்து ஹசரத் என்ன சொன்னான்னு எனக்கு சொல்லுங்கள். நம்ம சொல்லணும் இல்லையா? என்ன சொன்னாங்கன்னு கேளுங்க. என்ன சொன்னாங்க பாருங்க. சஹாபா பெண்மணிகள் கேட்டிருக்கிறாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க, அவங்க மனைவிமார்கள், பெருமானுடைய மனைவிமார்கள் சொல்கிறாங்க, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு உங்கள்கிட்ட வந்தால் என்ன செய்வாங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அந்த பெண்மணிகள் சொன்னாங்க, காலையிலிருந்து சஹாபாக்களோடு நடந்த சுவாரஸ்யமான செய்திகள், என்னென்ன செய்திகள்லாம் நடந்துச்சு, என்னென்ன ஹதீஸுகள்லாம் நடந்துச்சு, என்னென்ன சம்பவம் நடந்துச்சுங்கிற செய்தியை எங்களுக்கு நாயகம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. உட்காந்து கேட்டிருக்கிறாங்க அந்த பெண்மணிகள். இப்போ ஆர்வப்பட்டிருக்கிறாங்க. இப்போ நாம் செய்யணுமா இல்லைங்களா? நம்ம கணவர் வீட்டிலேருந்து வந்தார், இன்றைக்கி என்ன ஹதீஸ் கேட்டீங்க, எனக்கு பயான் ஜும்மா பயான் என்னங்க கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கணுமா இல்லையா? ஒரு நாளாவது இது வரைக்கும் கேட்டிருக்குமா? இன்றைக்கி ஜும்மா பயான் ஹசரத் என்ன செஞ்சார், என்ன சொன்னார், ஏன் கேட்டால் திருந்திருவோம்னா? அப்படி இல்லை. தாய்மார்களே, நம்மால் முடிந்த அளவுக்கு நம்மால் இல்மை கற்றுக்கொள்வதில் ஆர்வப்பட வேண்டும். எந்த அளவுக்கு நம்மால் முடியுமோ. பார்த்தீங்களா, ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் நபியாக இருக்கிறாங்க, ஆனால் அவங்க இல்மை கற்றுக்கிறதுக்கு கிளம்பிட்டாங்க பாருங்க. கிளம்பி அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். ஒவ்வொரு பெண்மணிகளும் அந்த காலத்துலலாம் அல்லாஹ் அக்பர், அறிவார்ந்த பெண்மணிகள் அப்படிங்கிறது ஆச்சரியமாக இருக்குது. இப்போ பாருங்க, நம்ம நம்ம இமாமுடைய பேர் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவங்க மக அசல்ல அவங்க பேர் நுஅமான் பின் சாபித். நம்ம அபு ஹனீஃபா ரஹமத்துல்லா அபு ஹனீஃபா ரஹமத்துல்லான்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அசல்ல அவங்க பேர் வந்து நுஅமான் பின் சாபித், இதுதான் அவங்க பேர். ஆனால் அவங்க மக பேர் ஹனீஃபா. அந்த ஹனீஃபாங்கிற பேரை வச்சு, மகளுடைய பேரை வச்சு தான் அபு ஹனீஃபா, ஹனீஃபா என்ற பெண்ணின் தந்தை அப்படின்னு பேர் வந்துச்சு. பேர் வந்ததுக்கு காரணம் என்ன? அந்த பெண்மனுடைய அறிவார்ந்த அந்த கல்வி ஆற்றல். அத்தா பக்கத்தில் உட்காந்து உட்காந்து கல்வி எப்படிலாம் அத்தா சிந்திக்கிறாரு, எப்படிலாம் அதை பார்க்குறாருன்னு பார்த்து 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 இந்த அம்மா அத்தாவோட அறிவாளியாக போயிடுச்சு. ஒரு கட்டத்தில் ஒரு கேள்வி கேட்குறாங்க ஒருத்தவங்க, அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியல அத்தானால். கேள்வி கேட்டார் ஒருத்தர் வந்து, ஒரு ஆண் நாலு பெண்ணை கல்யாணம் முடிச்சுக்கலாம், ஒரு பெண்ணு நாலு ஆணை கல்யாணம் முடிக்கக்கூடாதா?
அது ஏன் முடிக்கக்கூடாதுங்கிறீங்க, ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. உடனே என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரில. உடனே முழிச்சுக்கிட்டு உக்காந்துருக்காங்க, எப்படி பதில் சொல்கிறதுன்னு தெரிலன்னு. உடனே என்ன பண்ணாங்க, அவங்க மக வந்து, ஏத்தா நீங்கள் கவலைப்படுறீங்க, இதுக்கு நான் பதில் சொல்கிறேன்னாங்க. சொல்லிடுவியான்னு. அவங்க தேவையான அளவுக்கு பதில் சொல்லிட்டேன்டா, இனிமேல் என் பேரை நீங்கள் வச்சுக்கணும், பரவாயில்லையா, செய்வீங்களா? சரி, இனிமேல் நோமான் பின் சாபித்துன்னு வச்சுக்காமல் அபு ஹனீஃபான்னு வச்சுக்கிறேன். ஆ சரி, என்கிட்ட நாளைக்கு அவங்க வர சொல்லுங்கள். வந்தாங்க. வந்தவங்க நாலு பேர் வந்தாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு கேள்வி. அப்படியா? ஒரு கிண்ணத்தை எடுத்து கையில் கொடுத்தாங்க. கடுத்து கொடுத்து நாலு ஆட்டுப்பாலையும் எடுத்துகிட்டு வாங்கன்னாங்க. போய் நாலு ஆட்டுப்பாலை கறந்துட்டு வந்தாங்க. நாளையும் ஒரு கிண்ணத்துக்கு கொடுத்து நாளையும் ஒன்றா ஊற்றுங்கன்னாங்க. ஒன்றா ஊற்றியாச்சு. ஊற்றின உடனே இப்போ நாளையும் தனித்தனியாக எடுத்துக்கங்கன்னாங்க. முழிக்கிறாங்க எல்லாம் வந்தவங்க எல்லாம், என்னங்க நாலு ஆட்டுப்பால் எடுத்துகிட்டு வந்தீங்க, நாளையும் ஒரு கிண்ணத்தில் ஊற்றியாச்சு, இப்போ நாளையும் தனியாக பிரித்து எடுங்க அப்படின்னு முழிக்கிறாங்க. எடுக்க முடியாதுங்க, நாலு கலந்துருச்சு, எடுக்க முடியாது. அப்போ தான் அதுதான் பிரச்சனை. அதனால தாங்க அல்லாஹ் தாலா ஒரு பெண்ணு நாலு க கணவன் முடிக்கலாம், முடிக்கக்கூடாதுன்னு அல்லாஹ் சொன்னால், அல்லாஹ் சொன்னது சரிதானே அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் தான் அந்த வந்தவங்களுக்கு விளங்குச்சு. பார்த்தீங்களா? உடனே அபு ஹனீஃபான்னு பேர் வச்சுக்கிட்டாங்க. எப்படி இந்த ஆற்றல் வந்துச்சு? அந்த பெண்ணுடைய ஆர்வம், இல்மை எப்படி கற்றுக்கலாம் அப்படிங்கிற அவங்களுக்கு இருந்த அதீத ஆர்வம் தான் இந்த நிலைமையை அவங்களுக்கு கொண்டு வந்தது. ஹஸரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க நபியாக இருந்தாங்க. அவங்க உடனே கிளம்பிட்டாங்க. கிளம்பி போகிறாங்க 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 ரொம்ப தூரம் போயிட்டாங்க. ஒரு இடத்துல போய் தங்குறாங்க. அவங்க கூட ஒரு மாணவர், அவங்க மூசா அலைஹி ஸலாத்துடைய மாணவர் யூஷா பின் நூன், அவங்கள கூட்டிகிட்டு போகிறாங்க. போகிற வழியில் தங்க வச்சு அவங்கள்ட்ட வந்து, இப்போ நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன், நீ பார்த்துக்கப்பான்னு தங்க வச்சுருந்தா ஒரு பாறை மேலே கடல் ஓரத்தில் திடீர்னு அந்த ஒரு அதிசயம் நடக்குது. கொண்டு போன அந்த மீன் துள்ளி குதித்து அப்படியே உயிராகி கருவாடாகி கருவாடு உயிராகி கடலுக்குள்ளே போகுது. ஆச்சரியப்பட்டு போயிட்டார். அல்லாஹ் அக்பர், இவ்வளோ பெரிய ஆச்சரியம் நடக்குது அப்படின்னு அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். இவரும் கொஞ்ச நேரம் தூங்கிட்டார். எந்திரிச்சாங்க. இவரு மூசா அலைஹிஸ்ஸலாம் வாப்பா கிளம்பலான்னு உடனே அவசரமாக கிளம்பிட்டார். உஸ்தாது கூப்பிட்ட உடனே ரெண்டு பேரும் கொஞ்சம் தூரம் போனது பிறகு, எப்பா ரொம்ப பசிக்குதுப்பா, ஏதாவது கூடையில் இருந்தால் எடுப்பான்னு பார்த்தா மீனை காணோம். எங்கப்பா மீன்? இல்லை சொல்ல மறந்துட்டேன், நம்ம பாறையில் படுத்தீங்க இல்லைங்களா நீங்கள், அப்போ அந்த மீன் உயிராகி போயிடுச்சு. அப்படியா, வா வா வா, திருப்பி போகலாம் திருப்பி போகலாம் வா அப்படின்னு திரும்பி அடித்து வந்தால் அந்த இடத்தில் ஹசரத் ஹிதுர் அலைஹிஸ்ஸலாத்தை பெற்றுக்கொண்டார்கள். ஹிதுர் அலைஹிஸ்ஸலாத்துக்கு உண்மையில் அல்லாஹ் தாலா இல்மே லதுன்னி என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய இல்மு ஆற்றலை அல்லாஹ் தந்திருந்தான். அல்லாஹ் தாலா வலிமார்களுக்கு பெரியோர்களுக்கு தன்புறத்திலிருந்து ஒரு வகையான இல்மை அல்லாஹ் தருவான். அந்த இல்மை பெற்றிருந்தார்கள் ஹசரத்து ஹித்ர் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். இன்ஷா அல்லாஹ் அவங்கள பற்றி இன்ஷா அல்லாஹ் அவங்க எவ்வளோ இல்மை பெற்றிருந்தாங்கங்கிறது இன்ஷா அல்லாஹ் இன்னொரு தடவை சொல்லுவோம். நாம் இப்போ தெரிந்து கொள்ள வேண்டியது அன்பானவர்களே, நம்மால் முடிந்த அளவிற்கு கல்வியை கற்றுக்கொள்வதில். இப்போ பாருங்கள், அத்தீனு அன் நசீஹானாங்க. தீன் என்றாலே மார்க்கத்தை தெரிந்து கொள்வது எப்போ? பயான்கள் மூலமாகத்தான் தெரிந்து கொள்ள முடியும். அதனால தான் பாருங்கள், ஜும்மா நாள் சிறந்த நாள் அப்படின்னா அல்லாஹ் என்ன செஞ்சுருக்கணும்? ஜும்மா அன்னைக்கு நாலு ரக்கா தொழுகணும்னு சொல்லியிருக்கணும் இல்லையா? நாலு ரக்காத்து எப்பயும் லுஹர், அன்னைக்கு எட்டு ரக்கா தொழுகணும்னு சொல்லியிருக்கணும் இல்லையா? அல்லாஹ் அப்படி ஆகலை. ஜும்மா தொழுவு ரெண்டு ரக்காத் தான் ஆண்களுக்கு, மிச்சம் ரெண்டு ரக்காத்து என்ன? அதுக்கு முன்னாடி நடக்கிற பயான கேளுங்கன்னு அர்த்தம். அப்போ அன்பான தாய்மார்களே, நாம் இது விஷயத்திலே ஆர்வம் காட்டுவதோடு நம் கணவன், நம்முடைய மனைவிமார்கள், நம்முடைய கணவன்மார்களுக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் இந்த தீனை கற்றுக்கொள்வதிலே, தீனை ஏற்றுக்கொள்வதிலே ஆர்வம் காட்டணும். ஒரு காலம் இருந்துச்சு நீங்களுக்கு தீனை கற்றுக்கொள்வதில் எங்களுக்கு சரியான நேரம் கிடைக்கலன்னு. இப்போ அப்படி இல்லை. அல்லாஹ்வுடைய கிருபையில் உங்களுக்கு வா மாதம் வாராந்திர பயான்கள் இருக்கிறது, அதில் நீங்கள் வந்து கலந்து கொள்ளலாம். அதே மாதிரி வாட்ஸ்அப் தளங்களில் நிறைய பயான்கள், நல்ல பயான்கள் வருகிறது, இதை கேட்கலாம். இதையெல்லாம் நீங்கள் எந்த அளவுக்கு கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் மனம் பக்குவப்படும். உங்கள் சிறந்தவர்களாக, உயர்ந்தவர்களாக, அல்லாஹ்விடத்தில் அந்தஸ்தை பெறக்கூடியவர்களாக நீங்கள் மாறுவீர்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் கல்வியிலே அதீத ஆர்வத்தை, அதிகமான ஆர்வத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.